bakthi glitz நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். Sani Vakkira Nivarthi எப்போ அப்படின்னா இந்த மாதம், அதாவது நவம்பர் 15ஆம் தேதி Sani Vakkira Nivarthi ஆக போகின்றார். அப்போ Sani Vakkira Nivarthi ஆக போகிறார் எங்க அப்படின்னா கும்பராசியில இது வரைக்கும் வக்ரகதியில் இருந்த சனி பகவான் தன்னுடைய வக்ர செயல்பாடுகள் இருக்கு இல்லைங்களா, அந்த செயல்பாடுகளை நிறுத்தி இப்போதைக்கு அந்த வக்ர நிவர்த்தி ஆகி சுபமான ஒரு நிலைக்கு வந்து வரப்போகின்றார் சனி பகவான். இப்போ துலாம் ராசிக்கு வந்து 5ஆம் இடத்தில் சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ 5ஆம் இடத்துல வக்ர நிவர்த்தியாக போகின்றார் நவம்பர் 15க்கு பிறகு. அப்போ 5ஆம் இடம் பார்த்தீங்க அப்படின்னா பரிசுகள், பாராட்டுக்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா மனசுல நிம்மதியே இல்லாம இருக்குப்பான்னு சொல்லி துலாம் ராசிக்காரங்க ரொம்ப பேரும் வந்து புலம்பிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? மனசுல வந்து ஒரு நிம்மதியே இல்லாம அப்படியே போயிட்டு இருக்கு, ஏதோ போகுதுப்பா, ஏதோ நினைச்சேன், ஆனா பார்த்தீங்கன்னா அது அது எப்படியோ போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல்கள் எல்லாமே கொடுத்துருப்பார். உங்களுடைய குழந்தைகள் அதாவது நீங்க சொல்ற பேச்சு வந்து கேட்க மாட்டாங்க. இது மாதிரியான ஒரு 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 சிக்கல்களான ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இந்த சிக்கல்கள் எல்லாத்தையுமே கொடுத்திருப்பார் சனி பகவான் இந்த வக்ரகதியில இருக்கும்போது. இப்போ இந்த வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால இந்த விஷயங்கள் எல்லாமே நல்லபடியா மாறும். குலதெய்வ வழிபாடுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குலதெய்வ வழிபாடு போறதுக்கு வந்து ஒரு டைமிங் எல்லாம் செட் பண்ணியிருப்பீங்க. ஃபேமிலியோட போகணும், அண்ணா வர போறாரு, தம்பி வர போறாரு, அவங்க ஃபேமிலியா எல்லாமே வர போறாங்க அப்படிங்கிற ஒரு டேட் எல்லாம் நோட் பண்ணி வச்சிருப்பீங்க. அதுல பின்னடைவுகள் இருக்கும். நீங்க நினைச்ச மாதிரியான அந்த பயணங்கள் போக முடியாம தடங்கல்கள், தாமதங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருந்திருக்கும். இது எல்லாமே இப்ப தீரப்போகுதுங்க. குலதெய்வ வழிபாடு மிக மிக சிறப்பாக இருக்கும். அப்புறம் உங்களுடைய குழந்தைகள் நீங்க சொல்ற பேச்சை ரொம்ப அழகா கேட்பாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி பரிசுகள், பாராட்டுகள் இது எல்லாமே உங்களுடைய கைகளுக்கு தேடிக்கொண்டு வரப்போகுது துலாம் ராசிக்காரங்களுக்கு. சனி பகவானுடைய 3ஆம் பார்வை ராசிக்கு 7ஆம் இடத்துல பதியுதுங்க. அப்போ கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து சின்ன சின்ன சிக்கல்கள் எல்லாமே வரும். சரிங்க, இந்த கூட்டு தொழில் வந்து சிக்கல்கள் எல்லாமே இருக்கு அப்படின்னா இதை சரி பண்றது எப்படின்னா, ஒரு விஷயம் வந்து ஒருத்தர் அதை கூட்டு தொழில்னா என்னங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்றது தான். ஓகேங்களா? அப்போ தினசரி டிஸ்கஸ் பண்ணணும், தினசரி டிஸ்கஸ் பண்ணணும், தினசரி நம்ம என்ன பண்ண போறோம், தினசரி இப்படி இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு அப்படின்னு டிஸ்கஸ் பண்றோம். ஓகே, அவன் தான் இருக்கானே, அவங்க பார்த்துக்குவாரு, இல்லை இவர் இருக்காரு இவர் பார்த்துக்குவாரு அப்படின்னு விட்டோம்னா நம்ம என்னத்தை பார்த்துக்கிறது? ஓகேங்களா? நம்மளை சனி பகவான் பார்த்துக்குவார். அப்போ நீ ஒழுங்கா பார்க்கவே இல்லை, உன்னை நான் பார்த்துக்கிறேன் அப்படிம்பாரு. அப்போ அந்த தொழிலில் வந்து ரொம்ப தெளிவா இருந்துக்கோங்க. ஓகேங்களா? அது மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணைவிக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கை துணைவர், ஓகேங்களா, யாராக இருந்தாலும் சரிதான். அப்போ அவங்களுக்கு தேவையான விஷயத்தை வந்து நீங்க செஞ்சு கொடுங்க. இப்படி இந்த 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 விஷயத்தெல்லாம் வந்து நீங்க நிறைவேற்றுனீங்க அப்படின்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகளிலிருந்து வந்து நீங்க விடுபடலாம். அப்போ 7ஆம் இடத்துல இருக்க கூட்டு தொழில் வந்து எம்ஏ இருக்கு. சரி, அப்போ வந்து ரெகுலராக நீங்க பாருங்க, கணக்கு வழக்குகளை பாருங்க, என்னென்ன போயிட்டு இருக்கு, என்ன வந்துட்டு இருக்குன்னு சொல்லி வந்து ரெகுலராக பாருங்க நீங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து என்ன தேவைப்பா, உனக்கு என்ன வேணும் அப்படி சொல்லி வந்து வீட்டில் இருக்கிறவங்க, வீட்டில் இருக்க உங்களுடைய வாழ்க்கை துணைவர்கிட்ட வந்து மனசு விட்டு பேசுங்க. மனசு விட்டு பேசணும் வந்து அதுக்கப்புறம் என்னங்க இருக்கு? அது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நீங்க வேலை பார்க்குற இடத்துல வந்து பாராட்டுகள் எல்லாமே கிடைக்கணும்னு வந்து நீங்க நினைக்கிறீங்களா? அந்த பாராட்டுக்கள் கிடைக்கிற மாதிரியான வந்து வேலைகள் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா பாராட்டுகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். ஓகேங்களா? இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டு அது நடக்கல இது நடக்கல அப்படின்னா அப்புறம் எதுவுமே நடக்காதுதான். அப்புறம் சனி பகவானுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல பதியுதுங்க. அப்போ லாபத்தில் குறைபாடு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கவனமா பார்த்துக்கோங்க. நமக்கு வந்து ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், இதில் பெரிய லெவலில் அப்படி அந்த அளவுக்கு வரப்போகுது லாபம், இவ்வளோ வரப்போகுது அவ்வளோ வரப்போகுதுன்னு தயவு செய்து வந்து பெரிய லெவலில் வந்து மனக்கோட்டெல்லாம் எல்லாமே கட்டாதீங்க. உங்களுக்கு வந்து உங்களுடைய லாபங்கள் வந்து நீங்க நினைக்கிறதை விட வந்து ரொம்ப கம்மியாக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. உயர் பதவிகள் தேடி வரும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினைச்சிட்டு இருந்தேன், அந்த உயர் பதவிகள் வந்து என்னை தேடி வந்துடும் அப்படின்ட்டு வந்து நினைச்சிட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த உயர் பதவிகள் தேடி வரத்துக்கு காலங்கள் வந்து கொஞ்சம் இருக்கு. ஓகே, எதனால வந்து நீங்க பக்குவப்படணும். நீங்க பக்குவப்பட்டீங்கன்னா உயர் பதவிகள் வந்து உங்களை தேடிக்கொண்டு வரும். ஐயா நான் தான் வந்து இந்த இவ்வளோ வருஷம் வந்து நான் சர்வீஸ் கொடுத்துருக்கேனே, சர்வீஸுங்கிறது வந்து அதுக்கப்புறம் வச்சுக்கோங்களேன். இந்த சனி பகவானுடைய 7ஆம் பார்வை லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல பதிகிறதுனால லாபங்கள் கொஞ்சம் குறைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பரிசுகள் பாராட்டுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கும். நீங்க வந்து நீங்க டிரான்ஸ்ஃபர் கூட கேட்டிருப்பீங்க இந்த டயத்துல. அந்த டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நாட்கள் வந்து இழுத்துக்கிட்டு போகும். இது மாதிரியான சின்ன சின்ன டிஸ்டர்ப்லாம் எல்லாமே இருக்கு. அப்போ இதெல்லாமே விலகும் அப்படின்னு என்ன பண்றது அப்படின்னா, ஆபீஸ்ல வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய வேலைகளை ரொம்ப அழகா பாருங்க, ரொம்ப தெளிவா பாருங்க. உயரதிகாரிகள் வந்து எப்பயுமே அவங்க சொல்ற வேலைகளை சொல்ற டயத்துக்கு முன்னாடியே முடிச்சு கொடுங்க. அப்படி முடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா நீங்க நினைக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கான டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். இதுதாங்க இதுல இருக்க சூட்சுமமான விஷயங்கள் இதுதான். ஓகேங்களா? நம்ம வந்து நம்ம ஒருத்தங்கிட்ட ஒரு வேலை நடக்கணும் அப்படின்னா அவங்ககிட்ட வந்து அவங்களோட மனசுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்கள் என்னென்ன பண்ணணும் அந்த விஷயத்தெல்லாம் பண்ணோம்னா அவங்க வந்து நமக்கு தேவையான விஷயத்த செஞ்சு கொடுக்க போறாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய 10ஆம் பார்வை ராசிக்கு 2ஆம் இடத்துல பதியுது. 2ஆம் இடம் தான் பார்த்தீங்கன்னா அந்த வாக்குஸ்தானம். அப்போ பேச்சுக்களில் ரொம்ப கவனம் தேவை. நண்பர்களை பேசும்போது சரிதான், வெளியில ஒரு கடைக்கு போய் பேசுறதா கூட சரிதாங்க, ஒரு மளிகை கடைக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க போய் பேசுறதா கூட சரிதான், ரொம்ப கவனமா நிதானமா பார்த்து பேசுங்க. வாக்குல சனி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரியான விஷயங்கள் சின்ன சிக்கல்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப கவனமா பார்த்துக்குங்க. வருமானத்தில் சில சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கு. நம்ம இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து நமக்கான ஒரு அமௌண்ட் கிடைச்சிரும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க இல்லையா, அதுல சின்ன ஒரு குறைபாடு இருக்கு. அப்போ உங்களுடைய உழைப்பு வந்து தீவிரமான உழைப்பாக இருக்கணும். அதே மாதிரி வந்து ஒரு இடத்துல ஒரு வாக்கு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாக்கை நிறைவேற்ற முடியுமான்னு பார்த்து கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் கொடுங்க. இப்படி பண்ணீங்க அப்படின்னா மிக மிக சிறப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்கள்ட்ட பேசும்போது சரிதான், ரொம்ப கவனமா பார்த்து பேசுங்க. துலாம் ராசிக்காரங்க ஒவ்வொரு வாரமும் வந்து குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. இந்த குரு பகவான் வழிபாடு வந்து நீங்க பண்ணும்போது சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் இருந்து வந்து நீங்க விலகி கொள்ளலாம். குரு பகவான் கோவிலுக்கு, அதாவது குரு பகவான்னா என்ன பண்றாங்கன்னா தட்சிணாமூர்த்திக்கு போய் வந்து விளக்கு போடுறாங்க.
தட்சிணாமூர்த்தி வந்து போடலாம், போட வேணாம்னு சொல்லவே இல்லை. ஆனால் குரு பகவான்னா நவகிரகத்தில் இருக்கார் இல்லையா, நவகிரகத்தில் இருக்க குரு பகவானுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்னைக்கும் கொண்டக்கடலை மாலை போடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மஞ்சள் நிற வஸ்திரம் போடுங்க. அப்போ மஞ்சள் நிற வஸ்திரத்தை சாத்தி அந்த குரு ஸ்லோகம், குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மேஸ்வர் குருவே நமகா, இந்த ஸ்லோகத்தை சொல்லி நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் இன்னல்களில் இருந்து ரொம்ப அழகா வந்து விலகி வெளில வந்துடலாம்.